வணக்கம் வணக்கம். நான் அஸ்ட்ராலஜி ப்ரொஃபசர் டாக்டர் Vimalan. ஜோதிடத்துல ஒரு அற்புதமான ஒரு யோகம் சொல்லுவாங்க, துருதுரா யோகம் சொல்லி. இந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகம். இந்த சந்திரனால் ஏற்படக்கூடிய யோகத்துல ராகு கேதுவை விட்டுறணும். ராகு கேதுவை விட்டுவிட்டு நம்ம மற்ற கோள்களை கணக்கில் எடுத்தால் இந்த சந்திரனுக்கு ரெண்டு பக்கமும், சந்திரனுக்கு ரெண்டுலயோ சந்திரனுக்கு பன்னெண்டுலயோ, அதை முழ முதன்மையா வச்சு பேசும்போது சந்திரனுக்கு இரு பக்கமும் கோள்கள் இருந்தால் அது துருதுரா யோகம்ங்கிறாங்க. அதே மாதிரி ஆஹ் இந்த துருதுரா யோகம் சந்திரனுக்கு கேந்திரம். சந்திரனுக்கு கேந்திரம்னா நாலு பத்துல சந்திரனு சந்திரன் நிற்கிற இடத்துல இருந்து நாலாவது வீட்லையும் பத்தாவது பாவத்திலையும் கோள்கள் இருந்தாலும் இந்த துருதுரா யோகம் ஏற்படுது. இந்த துருதுரா யோகம் மொத்தம் எண்பது வகையாக அதுல பிரிக்கலாம். எண்பது வகையாக பிரிக்கும் போது அதன் அதன் அடிப்படையில இருக்கக்கூடிய ராசியின் குணத்தை அடிப்படையிலையும் பிரிச்சு எண்பது வகையான பலன்களை நம்மளால சொல்ல முடியும். இது பொது பலன். சந்திரனுக்கு இரண்டு பக்கத்திலும் கோள்கள் இருப்பது அல்லது சந்திர கேந்திரமான நாலு பத்தில் கோள்கள் இருந்தால் இந்த துருதுரா யோகம் ஏற்படும். இதனால் என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல அறிவாளியாகவும் நல்ல ஒரு சுகங்களை அனுபவிக்கக்கூடியவராகவும் நல்ல செல்வந்தனாகவும் வருவதற்கு இந்த யோகம் சப்போர்ட் பண்ணுது. இதுக்கு தசா புத்தி மற்ற அமைப்பெல்லாம் சப்போர்ட் பண்ணணும். பட் அடிப்படை யோகங்கள்ல இது ஒரு யோகம். இது தனியெல்லாம் வேலை செய்யாது. வாழ்ந்துகிட்டு இருக்கப்பே இது இருக்கும். நல்ல காலம் வரும்போது வெளிப்படுத்தும், தீய காலம் வரும்போது அமைதியாக இருக்கும். நன்றிங்க, நன்றிங்க.